வராக நரசிம்மர். இந்த வராக நரசிம்மர் கோவில் வந்து அகோபில நரசிம்மர் கோவிலேருந்து சைடில் வந்தோம்னாக்கா அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் வாக்கில் நம்ம இந்த கோவில் அடையலாம். வராக நரசிம்மர் இல்லைன்னா இவருக்கு குரோத நரசிம்மர்னு ஒரு பேர் இருக்குது. இந்த கோவிலில் வராக ரூபத்தில் பல்லில் பூமாதேவியை ஏந்தின மாதிரி நரசிம்மர் வந்து காட்சி அளிக்கிறார். இதுக்கு ஒன்று வரலாறு என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஹிரண்யகசிபு பூமாதேவியை கடத்தினப்போ பூமாதேவியை காப்பாற்றுறதுக்காக தன்னோட வராக மூர்த்தியாக தன்னோட பல்லில் பூமாதேவியை காப்பாற்றினதாக சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலுக்கு கொஞ்சம் சற்று பக்கத்தில் ராமானுஜர் குகை ஒன்று இருக்குது. இந்த பகுதிக்கு ராமானுஜர் வந்திருந்தப்போ அந்த குகையில் தான் தங்கினதாக நம்பப்படுது.